ஒரு சந்தேகங்க, கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க நம்ம நாட்டுல, அதாவது சிவபக்தர்கள்னு. அப்படி இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே தான் நமக்கு மன்னர்கள் வந்து இந்த பொக்கிஷங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி சிவன் கோயிலா இருக்கட்டும், பெருமாள் கோயிலா இருக்கட்டும், ஆயிரக்கணக்கில் மிஞ்சி போனா லட்சக்கணக்கில் தான் இருக்கும். ஆனா பக்தர்கள் கோடிக்கணக்கில் இருந்தும் இந்த மாதிரியான கோயில்கள் இந்த நிலையில இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நீங்களே சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் கூட ஒற்றுமை இல்லாத தன்மை தான் இந்த மாதிரியான கோயில்கள் இந்த நிலையில இருக்கு இப்போ வரைக்கும் இருக்கிறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாததான். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பு தன்மையே இல்லைங்க. மன்னர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனதா இருக்கட்டும், இது என்ன நம்ம பொருளா, நம்ம பாட்டுக்கு விட்டு நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம வீடை மட்டும் சுத்தமா வச்சுப்போம், நம்ம வீடை மட்டும் பாதுகாப்பா கட்டிப்போங்கிற அந்த எண்ணம் இருக்கிற வரைக்கும் கோயில்கள் இந்த நிலையில தான் இருக்கும். நம்ம வீடு கட்டி மாடி கட்டி நம்ம வேணா வாழ்ந்துடலாம். ஆனா கோயில்கள் இந்த நிலையில இருக்கிற வரைக்கும் நமக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அவமானம் மட்டுமே மிஞ்சும். எனக்கு ஏதோ தோணுச்சு நான் சொல்றேன். இதை பார்க்க அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் வணங்கக்கூடிய இந்த கோயில் இப்பவும் வழிபாட்டுல இருக்கு. ஒருவேளை பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் இந்த கோயிலோட நிலை நீங்க பாருங்க, 13 வருஷமா ஒருவேளை பூஜை இந்த நிலையிலேயே நடந்துகிட்டு இருக்குங்க. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் அங்க இருக்கிற கள்ளப்புலியூர் அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த கோவில் இருக்கு. முடிஞ்சா ஷேர் பண்ணி கோடி மக்களுக்கு தெரிய வைங்க. சிவபக்தர்களான.